இந்த பழம் இருக்கு பாருங்க அந்த பழ சாறை எடுத்து இரண்டு வேலை நம்ம குடிச்சுட்டு வந்தோம்னு சொன்னால் மன அழுத்தம் சீராக அந்த டிப்ரெஷன் சொல்லுவோம் ஓ மன அழுத்தக்கு சரியாக மன அழுத்தத்தை சரி பண்ணணும் ஏங்க அப்பா கட்டிகள் இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த பழத்தோட சாறுகள் குடிக்கும் போது அந்த கட்டிகள் கரையும் அது தைராய்டு கிளாண்டில் இருந்தாலும் சரி கர்ப்பப்பை நீர் கட்டி நாற்கட்டியாக இருந்தாலும் சரி கொழுப்பு கட்டியாக இருந்தாலும் சரி தொடர்ந்து எடுத்துக்கணும் என்னன்னாக்கா இந்த இலைகளை பறிச்சுக்கணும் பறித்து இந்த இலையை பெண்கள்னா மஞ்சளோட சேர்ந்து அரைச்சி பூசணும் ஆண்கள்னா சந்தனத்தோட சேர்ந்து அரைச்சி போசினீங்கன்னா தோல் நோய்கள் தோல் சார்ந்த முதல் கொண்டு சரியாகுங்க வணக்கம் நண்பர்களே நானும் உங்களை நம்ப சொன்னேன் ஹரிதாஸ் நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்தவைத்த மதிப்புக்குரிய வேண்டிய ஐய்ய வணக்க ஐயா வணக்கம் ஐயா ஒரு மரமே கூடுத்துட்டீங்க ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு தவறம் இதில் பாத்தீங்கன்னா இந்த இலை காய் இந்த வேர் பட்டை எல்லாமே வந்து மருத்துவ குணம் உள்ளது முக்கியமா பெண்களுக்கு அந்த மாதவிடாய் கோளாறுகள்ல சரி செய்யும் தோல் நோய் சம்பந்தப்பட்டதையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது இந்த பழம் இருக்கு பாருங்க அந்த பழ சார எடுத்து இரண்டு வேலை நம்ம குடிச்சுக்கிட்டு வந்தோம்னு சொன்னா மன அழுத்தம் தீராத அந்த டிப்ரெஷன் சொல்லுவோம் சரியா மன அழுத்தத்தை சரி பண்ணும் அப்பா அது தவிர்த்து இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஹை ஹை பிபி ப்ரெஷர் அதிகமாக இருக்குல்ல அதெல்லாம் ரொம்ப துரிதமாக சரி பண்ணக்கூடிய மருத்துவ குணம் உள்ளது உடல் சூட்டையும் குறைக்கும் அது உடல் சூட்டை குறைக்கும் ஆனால் அதிகமாக அந்த இலையோ இந்த பட்டையோ அதிகமாக எடுக்கும்போது கழிச்சல் உண்டாகும் அதனால் மருத்துவர் ஆலோசனைப்படி அளவாக எடுத்துக்கோங்க ஏன்னா குடலும் சுத்தம் பண்ணது சுத்தம் பண்ணும் கழிச்சல் உண்டாகும் மற்றபடி ஃப்ரீ ரேடிக்கல் எலக்ட்ரான் ஃப்ரீ ரேடிக்கல்னு சொல்லுவாங்க டெக்னிக்கலாக அந்த எலக்ட்ரான் ஃப்ரீ ரேடிக்கலில் இது வந்து கண்ட்ரோல் பண்ணும் அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அபிரேதமாக கூட்டம் ம் ஆமாம் இம்மிடியேட்டாக எடுத்த அந்த இருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் ம் நோய் எதிர்ப்பு சக்திக்கு அருமையான ஒரு பழம் அந்த பழச்சாறு எடுத்தோம்னா ம் இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு இதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் ஐயா சொல்ல சொல்லியிருக்காரு நான் அதையும் சொல்கிறேன் கேளுங்க நண்பர்களே இந்த நூனா இருக்குல்ல நூனா காயில் நிறைய நன்மைகள் இருக்குது பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது இலைகளில் நிறைய நன்மைகள் இருக்குது இந்த நூனா இலை பார்த்தீங்கன்னாக்க எடுத்து நல்லா சீரகம் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியே இந்த கை கால் வீக்கம் இருக்கு இல்லையா அந்த இடத்துல ஒத்தனை கொடுத்துட்டு வரும்போது கை கால் வீக்கம் சரியாகும் இது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல அதே மாதிரி கட்டிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பழத்தோட சாறுகள் குடிக்கும் போது அந்த கட்டிகள் கரையும் அது தைராய்டு கிளாண்டில் இருந்தாலும் சரி கர்ப்பப்பை நீர் கட்டி இருந்தாலும் சரி கொழுப்பு கட்டியாக இருந்தாலும் சரி தொடர்ந்து எடுத்துக்கணும் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு இது அற்புதமாக உதவும் அதே மாதிரி இந்த பழம் சாறை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடல் வெப்பத்தை வந்து சரி பண்ணிடலாம் தோல் நோய்களுக்கு ரொம்ப அற்புதமாக செய்யும் என்னென்னாக்கா இந்த இலைகளை பறிச்சுக்கணும் பறித்து இந்த இலையை பெண்கள்னால் மஞ்சளோடு சேர்ந்து அரைச்சி பூசணும் ஆண்கள்னா சந்தனத்தோடு சேர்ந்து அரைச்சி பூசணிங்கன்னா தோல் நோய்கள் தோல் சார்ந்த பிரச்சனை சோரசிஸ் முதற்கு கொண்டு சரியாகுங்க அதே மாதிரி இந்த நூனா பழம் சொன்னாருங்க இல்லையா இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக பழுக்கும் இந்த பழம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மன அழுத்தம் சக்கரை நோய் ஐபிபி ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை ஒவ்வாமை ஜீரணக்கோளாறு நரம்பு சம்மந்தமான பிரச்சனை வாதத்தினால் பேரலைஸ்னால் ஏற்பட்ட வலிகள் மாதிரி மூச்சு திணறு மூச்சு கோளாறு சுவாச கோளாறுன்னு சொல்லுவாங்க இது மாதிரி பல நோய்களுக்கு இது பயன்படும் இந்த இலை குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்க இதை பறித்து பார்த்தீங்கன்னாக்கா அரைச்சி நீங்கள் வெண்புள்ளிக்கிற இடத்துல பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா அந்த வெண்புள்ளி பரிப்பறையாக படிப்பறையாக மறையும் இப்படி பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்டு தான் இந்த நூனா இலை இதை கஷாயம் போட்டு சாதாரணமாக குறித்தாலையும் பார்த்தீங்கன்னாக்க குடல் சுத்தமாகும்பதியாகும் மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்கள் அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா